செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசு மற்றும் நபார்டு வங்கி சார்பில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று தொடங்கிய நெய்தல் திருவிழாவில் நடைபெறும் கைவினைப் பொருட்கள் கண்காட்சி குறித்து நபார்டு வங்கியின் முதன்மை பொது மேலாளர் திரு ஆனந்த் தூத்துக்குடியில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஐந்து நாட்கள் நடைபெறும் நெய்தல் திருவிழா இன்று தொடங்கியது. இவ்விழாவில் மத்திய அரசு மற்றும் நபார்டு வங்கி சார்பில் கைவினைப் பொருட்கள் கண்காட்சி நடைபெறுகிறது. இதுகுறித்து தூத்துக்குடியில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசினார் நபார்டு வங்கியின் முதன்மை பொது மேலாளர் திரு ஆர் ஆனந்த். அவர் பேசுகையில்,
தமிழ்நாட்டினுடைய கலை பாரம்பரியம் மிக தொன்மையாய்ந்தது. இதில் பழமையான கலைகள் இருக்கிற மிகவும் பழமையான கைத்தறி வகைகள், கைவினைப் பொருட்கள், கலைப்பொருட்கள், இது எல்லாமே இந்த கலைகள் மேம்பட, கலைஞர்கள் வாழ்வு மேம்பட நபார்டு பலவிதமான வழிகளில் உதவி செஞ்சிட்ருக்கு. ரொம்ப நொய்ந்து போயிருக்கிற கலைகள், கைத்தறி வகைகள், இது எல்லாமே மேம்படுத்துறதுக்காக பலவிதமான நிதிகள் அமைத்து அவங்களுக்கு முன்னேற்றிட்டு வரோம். இப்போ இந்த கைவினை பொருட்கள், கலைப்பொருட்கள் எல்லாமே மார்க்கெட்டிங் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது இது வரைக்கும். அவங்களுக்கு இந்த பொருட்களால் விற்பனை செய்வதற்கு ஒரு சஸ்டைனபிள் இனிஷியேட்டிவ் நம்ம கொடுக்கணுங்கிற வகையில் பலவிதமான இந்த மாதிரி திருவிழாக்கள், பொருட்காட்சிகள் இந்த மாதிரி நடத்திட்டு வரோம். இது வந்து மாநில அளவில் இல்லாமல் நபார்டு இந்தியா முழுவதும் நாடு தழுவிய சில நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருகிறது. அந்த மாதிரி நாடு தழுவிய நிகழ்ச்சிகளில் பல்வேறு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் கலைவினை பொருட்கள் அங்கே காட்சிப்படுத்துவார்கள், அங்கே விற்பனைப்படுத்தப்படும். நெய்தல் திருவிழா கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஐந்து நாள் நடைபெற இருக்கிறது. சனிக்கிழமை தொடங்கி ஐந்து நாள் நடைபெற இருக்கிறது. இந்த ஐந்து நாள் கண்காட்சியில் ஐந்து மாநிலம், கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, மத்திய பிரதேஷ் மாநிலம் வரக்கூடிய கலைஞர்கள் அவர்களுடைய பொருட்களை காட்சிப்படுத்தி விற்பனைப்படுத்துவார்கள். பத்து பொருட்கள் அங்கீகாரம் பெறுவதற்கு நாங்கள் வந்து இப்போ சாங்ஷன் அனுமதி கொடுத்துருக்கிறோம். மக்களிடம் கண்டிப்பாக வரவேற்பு நிறையா இருக்குது. மற்ற நகரங்களில் நார்மலாக விற்பனைப்படுத்த முடியாது. இந்த மாதிரி பொருட்காட்சிகளில் மக்கள் திரளாக வந்து பார்க்கும் பொழுது தான் இது விற்பனை அதிகமாகும். மற்ற பொருட்கள் நம்ம விற்பனைப்படுத்துகிற மாதிரி கடைகளில் இருந்து விற்பனைப்படுத்த முடியாது. இந்த மாதிரி ஒரு பொருட்காட்சிகள், ஒரு தனிவிதமான பொருட்காட்சிகள் இருந்தால் தான் மக்கள் வந்து அதை பார்ப்பாங்க. மக்கள் அந்த பொருட்களை நேரில் பார்க்குறப்போ அவங்களுக்கு வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் தோன்றும். தமிழ்நாடு ரீஜனல் ஆஃபீஸ் சார்பில் பல்வேறு பொருட்காட்சிகள், பல்வேறு நிகழ்ச்சிகள் நாங்கள் கலைப்பொருட்களை மார்க்கெட் பண்ணுவதற்காக, விற்பனை செய்வதற்காக பல நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருகிறோம். அதில் இப்போது சமீபத்தில் தூத்துக்குடியில் நம்ம நெய்தல் திருவிழா நடத்தினோம். நெய்தல் திருவிழாவில் பல விதமான கைவினைப் பொருட்கள், காட்சி பொருட்கள் வைக்கப்பட்டு சுமார் ஐம்பது லட்சம் வரைக்கும் அங்கே விற்பனை ஆச்சு. அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய பொருட்காட்சிகளிலும் எங்களுடைய நபார்டு திட்டத்தின் மூலம் பயனடைந்த கலைஞர்கள், கைவினைப் பொருட்கள் எல்லாமே காட்சிப்படுத்தப்பட்டு விற்பனைக்கு உள்படுத்தப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இப்போ நடக்கக்கூடிய இந்த நெய்தல் திருவிழாவை நபார்டு வங்கி தமிழ்நாடு அரசு ரீஜனல் ஆஃபீஸ் வந்து அதை நடத்துகிறது. ஸோ இந்த மாதிரி பொருட்காட்சிகள் கலை பொருட்களை விற்பனைப்படுத்துவதற்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. எங்களுடைய கணக்குப்படி தமிழ்நாட்டில் மாத்திரம் இல்லை, ஆல் இந்தியாவில் ஒரு பத்து லட்சம் கலைஞர்களுக்கு, குடும்பங்களுக்கு எங்களுடைய உதவி சென்றிருக்கிறது. ப்ரொப்போசல் எங்கள்கிட்ட எப்படி வருது அதை பொறுத்து தான் இருக்குது. எவ்வளோ ப்ரொப்போசல் வந்தாலும் அதனுடைய சாத்திய அடிப்படையில் நாங்கள் அதுக்கு அனுமதி கொடுத்து அதை பண்ணுவோம். இந்த வருஷம் டார்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு கோடி அளவில் ஆல்ரெடி முப்பத்தி எட்டு கோடி நாங்கள் விநியோகம் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது, அதுவும் பண்ணுவோம். மொத்தத்தில் ஒரு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆண்டுக்கு ஒரு ஐம்பத்தி ரெண்டு கோடி என்ற அளவில் இந்த கைவினைப் பொருட்கள், மற்ற விவசாயம், விவசாயம் சார்ந்த தொழில்கள், அப்புறம் கைவினைப் பொருட்கள், கலைஞர்கள், இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு கோடி என நடைபெற்றிருக்கிறோம். இயற்கை விவசாயத்துக்காக நிறைய நபார்டு வந்து ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்பே பலவிதமான திட்டங்களை நாங்கள் ஒரு பைலட் பேஸில் பண்ணிட்டு இருக்கிறோம். அது வந்து இனிமே அரசுனால இது ஒரு ஒரு பெரிய ஃபோக்கஸாக இருக்கிறதுனால இது கொஞ்சம் பெரிய அளவில் பண்ணுவோம். ஆல்ரெடி ஆர்கானிக் ஃபார்மிங்கில் நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள். அதாவது இந்த விதமான ஒரு விவசாயம் பயன் கொடுக்குதா இல்லையா அப்படிங்கிறத ஒரு சில நிறுவனங்கள் மூலமாக ஃபஸ்ட்டு பைலட் பண்ணுவோம். அவங்க ஒரு ஐம்பது ஏக்கரில் அதையே சாகுபடி பண்ணி அதில் வந்து கரெக்டாக இருக்கா இல்லை விவசாயிகளுக்கு வந்து நார்மலாக பண்ணிட்டு இருக்கிற மெத்தடை விட இயற்கை விவசாயத்துக்கு போனால் அவங்களுக்கு ஏதாவது சாகுபடி குறையுதா இல்லை அது எவ்வளோ வருஷம் ஆகும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து அதாவது ஒரு முயற்சி பண்ணி பார்த்தோம். தமிழ்நாட்டில் மாத்திரம் ஒரு பத்து திட்டம் போயிட்டு இருக்குது இது வரைக்கும் பல்வேறு மாவட்டங்களில். இப்போ ரீசெண்டாக ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். அது வந்து இயற்கை விவசாயத்தை காவேரி டெல்டா பகுதியில் ஒரு ஐம்பது ஹெக்டர் இயற்கை விவசாயத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். அது அங்கே வந்து எப்படி நடக்க போகுது, அதனால் எப்படி விவசாயிகள் பயனடைகிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதனுடைய வெற்றி இருக்கா இல்லையா, பயன் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அடுத்த கட்ட முயற்சிக்கு நாங்கள் போவோம். ட்ரோன் கொஞ்சம் வேகமாக பரவிட்டு வருது. அதுக்காக ட்ரோன் எப்படி அது பயனாக இருக்கும், அதை விவசாயிகள் யூஸ் பண்ணால் எந்த மாதிரி அவங்களுக்கு பயன் இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. காவேரி டெல்டா பகுதிகளில் தான் அதுவும் போயிட்டுருக்கு. காவேரி டெல்டா பகுதியில் அஞ்சு டிஸ்ட்ரிக்டில் அஞ்சு அஞ்சு சென்டர்ஸ், இருபத்தஞ்சு சென்டர்ஸ் நாங்கள் அமைக்கிறதுக்காக ஒரு திட்டம் போயிட்டுருக்கு.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மத்திய அரசின் நடமாடும் மருத்துவ வாகனம் மூலம் மலைவாழ் மக்களுக்கான இல்லம் தேடி மருத்துவ சிகிச்சை குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு ஆர்இசி மூலமாக நாடு முழுவதும் மருத்துவ சிகிச்சை பெறுவதில் உள்ள குறைபாடுகளை களையும் பொருட்டு மலைவாழ் மக்கள், வயதானவர்கள், சிகிச்சை பெற முடியாதவர்கள் பயன்பெறும் வகையில் மொபைல் மருத்துவ வாகனத்தை வழங்கி வருகிறது. அதன்படி தமிழகத்திற்கு ஏழு வாகனங்கள் வழங்கப்பட உள்ள நிலையில் முதல் வாகனம் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு கடந்த டிசம்பர் மாதம் வழங்கப்பட்டது. இந்த வாகனத்தின் மூலம் மாவட்டத்தில் உள்ள முன்னூத்தி முப்பத்தி மூன்று ஊராட்சிகளில் வயதானவர்கள், மலைவாழ் மக்களின் இருப்பிடத்திற்கு ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு மருந்தாளுநருடன் சென்று முகாமிடுகின்றனர். அங்கு இரத்த பரிசோதனைகள், இதயம் செயல்பாடு, காய்ச்சல், கர்ப்பிணிகளுக்கு அவசர சிகிச்சைகள் போன்ற சிகிச்சைகள் வழங்கப்படுவதுடன் மேல் சிகிச்சைகளுக்கும் பரிந்துரை செய்யப்படுகிறது. நோயாளிகளுக்கு பரிந்துரை கடிதம் வழங்கப்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரியில் உடனடியாக சேர்க்கப்பட்டு உயர் மருத்துவ சிகிச்சையும் வழங்கப்படுகிறது. இதனால் நோயாளிகளுக்கு வீடு தேடி மருத்துவ சிகிச்சைகள் கிடைப்பதுடன் மருத்துவமனைகளை தேடி செல்லும் நேரம் சேமிக்கப்படுகிறது. இந்த வாகனம் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது என்று பயனாளிகள் தெரிவித்தனர்.
உடம்புல எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனே உடனே டாக்டர் செக் பண்ணி அதனுடைய மருந்து உடனே கொடுக்குறாங்க. அது மக்களுக்கு போய் சேர்றதுனால ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான திட்டம் இது.
இந்த வாகனத்தின் மூலம் வழங்கப்படுகின்ற சிகிச்சைகள் குறித்து மருத்துவர் சம்பத் கூறும்போது,
ரத்தம் டெஸ்ட்டு, அதாவது பிளட் சுகர் பார்க்குறோம், ஹைப்பர் டென்ஷனுக்கு பிபி பார்த்துட்டு அதுக்கு உண்டான மாத்திரை மருந்து அப்படியே கொடுத்துருவோம். அதோட சளி, இருமல், காய்ச்சல், சாதாரண பிரைமரி என்ன சொல்லுவாங்க, அது இருந்து பிரைமரி கேர் இங்கே கொடுத்துருவோம்.
மத்திய அரசின் மக்கள் மருந்தகத்தின் மூலமாக நோயாளிகளுக்கு இலவச மாத்திரைகள் வழங்கப்படுகிறது. இந்த வாகனத்தின் மூலமாக அனைத்து பயனாளிகளும் பயனடைந்து வருவதாக இந்த வாகனத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு செந்தில்குமார் தெரிவித்தார்.
மருத்துவ வாகனம் வந்து தமிழ்நாட்டிலே முதன் முறையாக கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. மத்திய அரசினுடைய மக்கள் மருந்தகங்களிலிருந்து வாங்கப்படும் மருந்துகள் முற்றிலும் இலவசமாக அவர்களுக்கு நாங்கள் வழங்கி வருகிறோம்.
கிராமப்புற ஏழை எளிய மக்களுக்கு வீடு தேடி சென்று இலவச மருத்துவ சிகிச்சை வழங்குவது இந்த மாவட்ட மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கர்நாடக மாநிலம் ராணேபென்னூரில் உள்ள ராஜராஜேஸ்வரி மகா வித்யாலயாவில் மூன்றாவது கர்நாடக வைபவ இலக்கிய மற்றும் கலாச்சார திருவிழாவை இன்று தொடங்கி வைத்தார். பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரும் ராமஜென்ம பூமி அறக்கட்டளையின் அறங்காவலருமான காமேஸ்வர் சௌபால் மறைவுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதில் அவரது பங்களிப்பு மதிப்புமிக்கது என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். நாட்டின் ஏற்றுமதி நடப்பு நிதியாண்டின் இறுதிக்குள் எண்ணூறு பில்லியன் டாலரை எட்டும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் இதுவரை நாற்பது கோடிக்கும் மேற்பட்டோர் புனித நீராடியுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.